பெண் குழந்தைகளைப் பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது? பொதுவாக இவ்வுலகத்தில் ஆண் பெண் என்ற பாகுபாடு இன்றி அனைத்தையும் படைத்தவன் இறைவன் ஒருவனே. அவனிடத்தில் அனைவரும் சமமே. முந்தைய காலத்தில் பெண் குழந்தைகள் பிறந்தால் இழப்பு என்றே நினைத்துக் கொண்டிருந்தனர். அதேபோல பெண் குழந்தைகளை கண்ணியமின்றியும் அடிமை போலும் நடத்திக் கொண்டிருந்தனர். பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்களை கொலையும் செய்து வந்தனர். இவை அனைத்தும் அவர்களின் அறியாமையின் வெளிப்பாடே. அப்பேற்பட்ட கால சூழ்நிலையில் படைத்த இறைவன் தனது இறுதி வேதமான திருக்குரானில் மிகவும் அழகான முறையில் எச்சரிக்கவும் செய்கின்றான். குழந்தைகளைக் கொல்வது பாவம், பொருளாதார சுமை அதிகரிக்கும் என்று எண்ணிக்கூட நமது குழந்தைகளை கொன்றுவிடக்கூடாது. இறைவன் இவ்வாறு எச்சரிக்கிறான்: வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொன்று விடாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். இந்த எச்சரிக்கையோடு சேர்த்து நமக்கும் நமது குழந்தைக்கும் தேவையானவற்றிற்கு இறைவன் பொறுப்பு என்கிற வாக்குறுதியையும் தருகிறான். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் நாடியதை படைக்கிறான். தான் நாடியோருக்கு பெண் குழந்தைகளை வழங்குகிறான். தான் நாடியோருக்கு ஆண் குழந்தைகளை வழங்குகிறான். அல்லது ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து அவர்களுக்கு வழங்குகிறான். தான் நாடியோரை மலடாக ஆக்குகிறான். அவன் அறிந்தவன், ஆற்றலுடையவன். பெண் குழந்தைகளை வெறுப்பது குற்றம். தாங்கள் பெற்ற பெண் குழந்தைகளைக் கண்டு வெறுப்பு அடைகிற பெற்றோர்களை இறைவன் கடுமையாக சாடுகிறான். அறிவில்லாமல் மடமையின் காரணமாக தமது குழந்தைகளை கொன்றவர்களும் இறைவன் பெயரால் இட்டுக் கட்டி இறைவன் தமக்கு வழங்கியதை தடுக்கப்பட்டதாக ஆக்கிக் கொண்டோரும் இழப்பு அடைந்தனர், வழிகெட்டனர், நேர்வழி பெறவில்லை என்று கண்டிக்கிற இறைவன் இன்னொரு வசனத்தில் கூறுகிறான். அவர்களில் ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்த நற்செய்தி கூறப்பட்டால் அவனது முகம் கருத்துக் கவலைப்பட்டவனாக ஆகிவிடுகிறான். எதைக் கொண்டு நன்மாராயங் கூறப்பட்டானோ அதை தீயதாக கருதி அந்தக் கெடுதிக்காகத்தம் சமூகத்தாரை விட்டும் ஒளிந்து கொள்கிறான். அதை இழிவோடு வைத்துக் கொள்வதா அல்லது அதை உயிரோடு மண்ணில் புதைத்து விடுவதா என்று குழம்புகிறான். அவர்கள் இவ்வாறெல்லாம் தீர்மானிப்பது மிகவும் கெட்டதல்லவா? பெண் குழந்தைகளை வெறுப்பதோ, அதனால் கவலைப்படுவதோ, அதை இழிவானதாக கருதுவதோ, அதை கொலை செய்வதோ இறைவனிடத்தில் மிகப்பெரிய பாவமான காரியமாக இருக்கிறது. பெண் குழந்தை வரவு ஓர் நற்செய்தி. மேற்படி வசனத்தில் பெண் குழந்தை பிறந்த செய்தியைப் பற்றி சொல்கிறபோது அது ஒரு நற்செய்தி என்கிறான் அவளை படைத்தவன். பெண் குழந்தைகளை வெறுப்பவர்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண் குழந்தைகள் நமக்கு பாரமாக இருக்கும் என்றால் இறைவன் அதை நற்செய்தி என்று சொல்வானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்துவிட்டால் அந்த இடத்திற்கு அல்லாஹ் வானவர்களை அனுப்புகிறான். அவர்கள் அங்கு கூறுவார்கள், வீட்டில் உள்ளவர்களே, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். பின்னர் அக்குழந்தையை தன் இறக்கைகளால் அரவணைத்துக் கொள்கிறார்கள். மேலும் அதன் தலை மீது கரங்களால் தடவியவாறு கூறுகின்றார்கள், இது ஒரு பலவீனமான ஆன்மாவாகும். இக்குழந்தையை பாதுகாத்து வளர்ப்பவருக்கு மறுமை நாள் வரையில் இறைவனின் உதவி கிடைத்துக் கொண்டே இருக்கும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரு பெண் குழந்தைகளை அவர்கள் பருவ வயது அடைகிற வரை பொறுப்பேற்று கருத்தாக வளர்க்கிறாரோ அவரும் நானும் மறுமை நாளில் இப்படி வருவோம் என்று சொல்லி தமது இரு விரல்களையும் இணைத்து காட்டினார்கள். இந்த பெண் குழந்தைகளுக்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ அவர்கள் நரகம் சென்று விடாமல் தடுக்கும் தடையாக இந்த குழந்தை இருக்கும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். பெண் குழந்தைகளை ஒழுக்கமான முறையில் வளர்த்து ஆளாக்கும் போது அதுவே இம்மையில் தொடர்ந்து இறை உதவி கிடைப்பதற்கும் மறுமையில் நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கும் காரணமாகிவிடுகிறது என்பதை புரிந்து கொண்டு அதன்படி செயல்படுபவர்கள் எவ்வளவு பாக்கியவான்கள்.